சேலத்தில் அளவுக்கு அதிகமாக உடற்பயிற்சி செய்த உடற்பயிற்சி கூட உரிமையாளர் உயிரிழந்திருக்கிறார். நீண்ட நேரம் உடற்பயிற்சி செய்துவிட்டு குளியலறை சென்ற நிலையில் மயங்கி விழுந்து உயிரிழந்திருக்கிறார். குளியலறை கதவை உடைத்து மூச்சு பேச்சின்றி கிடந்த மகாதீர் முகமது என்பவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் சேலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அதிகமாக உடற்பயிற்சி செய்த பின் நீராவியில் குளித்தபோது மயங்கி விழுந்து இறந்திருக்கலாம் என போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றனர். சேலம் டவுன் போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
தொழில் தொடங்குறதுக்கும் ஒரு தைரியம் வேணும். தையல் தொழில் மூலமா மாசம் பல லட்சம் எப்படி சம்பாதிக்கிறதுன்னு நாங்க சொல்லிக் கொடுக்கிறோம். ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தமிழ்செல்வன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தமிழ்செல்வன், என்ன நடந்தது, முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
சேலம் கோட்டை பகுதியைச் சேர்ந்த மகதீர் மகமூத் என்பவர் வந்து முப்பத்தி ஓராவது வார்டு திமுக முன்னாள் செயலாளராக இருந்தவர். குறிப்பாக இவர் சேலம் ஆத்தூர் பகுதியில் உள்ள ஒரு இடத்தில் வந்து உடற்பயிற்சி கூடம் வைத்து நடத்தி வருகிறார். இந்த நிலையில் வந்து தினமும் வந்து உடற்பயிற்சி கூடத்திற்கு சென்று உடல் உடற்பயிற்சி செய்வதை வந்து வழக்கமாக கொண்டுள்ளார். நேற்று முன்தினம் காலை ஏழு மணி அளவில் வந்து உடற்பயிற்சி கூடத்திற்கு வந்து மகதீர் வந்து உடற்பயிற்சி மேற்கொண்ட நிலையில் வந்து மற்ற உடற்பயிற்சி செய்யும் வீரர்கள் வந்து உடற்பயிற்சியை முடித்துக் கொண்டு எட்டு மணி அளவில் வந்து எல்லாம் புறப்பட்டு சென்றுள்ளார்கள். இந்த நிலையில் வந்து உடற்பயிற்சி முடிந்து இவர் வந்து குளி குளியலறைக்கு சென்று குளித்துக் கொண்டிருந்துள்ளார். அப்பொழுது வந்து அவர் அந்த உடற்பயிற்சி கூடத்திற்கு வெளியே வந்து அவரது ஓட்டுநர் முஸ்தபா வந்து இருந்துள்ளார். நீண்ட நேரமாகியும் வந்து மகதீர் வந்து மகதீர் வராத நிலையில் வந்து உடனடியாக உள்ளே சென்று பார்த்த போது வந்து குளியலறையில் குளித்துக் கொண்டிருந்துள்ளார். இதனால் வந்து சிறிது நேரம் முஸ்தபா வெளியே காத்திருந்துள்ளார். பின்னர் நீண்ட நேரமாகி வெளியே வராத நிலையில் வந்து உடற்பயிற்சி கூடத்திற்குள்ளே சென்று குளியலறையை தட்டி பார்த்துள்ளார். ஆனால் எந்தவித சத்தம் இல்லாத நிலையில் வந்து உடனடியாக குளியலறையின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்று பார்த்த போது வந்து உடற்பயிற்சி செய்துவிட்டு நீராவியில் குளித்துள்ளார். நிலையில் வந்து மயக்க நிலையில் வந்து இருந்துள்ளார் இருந்துள்ளார். மேலும் வந்து அவரோட மூக்கு பகுதி மற்றும் உடல் பகுதியில் வந்து ரத்தங்கள் வந்த வலிந்த நிலையில் வந்து மயங்கிய நிலையில் இருந்துள்ளார். உடனடியாக சத்தம் எழுப்பிய முஸ்தபா உடனடியாக பொதுமக்கள் அருகில் இருந்த பொதுமக்கள் உதவியுடன் வந்து சேலம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு அவரை பரி பரிசோதித்து பார்த்த போது வந்து அவர் ஏற்கனவே இறந்ததாக வந்து மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக வந்து சேலம் டவுன் காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டார்கள். மேலும் வந்து உடற்பயிற்சி கூடத்திற்கு வந்து நேரடியாக வருகை தந்து சேலம் மா மாநகர காவல் உதவி ஆணையாளர் ஹரிசங்கரி தலைமையிலான போலீசார் வந்து ஆய்வு மேற்கொண்டார்கள். மேலும் வந்து அங்குள்ள சி இங்க இந்த சிசி அங்குள்ள சிசிடிவி கேமரா பதிவுகளை ஆய்வு செய்து பார்த்து பின்னர் அது தொடர்பாக தொடர்ந்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உடற்பயிற்சி கடினமான உடற்பயிற்சி செய்துவிட்டு நீராவியில் குளித்ததன் காரணமாக உயிரிழந்தாரா என்பது என்ற கோணத்தில் வந்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. மேலும் வந்து இவர் வந்து தொடர்ந்து வந்து அதிக அதிக உடற்பயிற்சி, குறிப்பாக வந்து நூத்தி ஐம்பது முதல் இருநூறு கிலோ வரை வந்து எடையை தூக்கி உடற்பயிற்சி செல்லும் செய்து கொண்டிருந்ததாகவும் ஆரோக்கியமாக இருந்ததாகவும் வந்து அவருடைய நண்பர்கள் வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் வந்து இது தொடர்பாக வந்து டவுன் காவல்துறையினர் வந்து வழக்கு செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வராங்க.
விவரங்களுக்கு நன்றி தமிழ் செல்வன்.